நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா கோவிலில் உட்காந்து அவங்களுக்கு அவங்களே வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. ஆசிரமத்தில் அங்கே நடந்துச்சுல அதையே நினச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. குழந்தைங்க முன்னாடி பாடினதில் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்காதான்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ நாள் ஏங்கியிருக்கேன். என் வாழ்க்கையில் இந்த ஒரு நாள் தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச நாளாக இருந்திருக்கு. இதுக்கு மேலே நான் எதுக்கு வந்துட்டு மனசில் போட்டு எல்லாத்தையும் குழப்பிக்கிட்டு இருக்கணும், நான் வந்துட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அந்த குழந்தைங்க முகத்தில் பார்த்த சந்தோஷம் இருக்கே, அது மாதிரி என்னோடய குரலை வச்சு எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு யோசித்தமானிக்கே இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு மீனாட்சியை காமிக்கிறாங்க. கோவிலுக்கு வந்திருக்காங்க. தீபா அப்படின்னு சொல்ல, அக்கா வந்துட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் தீபா, நீ கூப்பிட்டு வராமல் இருப்பேனா, சரி ப்ரோக்ராம் ஃபங்க்ஷன்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் சூப்பராக போச்சுக்கா அப்படின்றாங்க. சரி வா தீபா அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த பக்கம் நடந்து பேசிகிட்டு இருக்காங்க. உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது தீபா அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா அங்கே இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்க முகத்தையும் நான் பாட்டி பாட முடிச்சதுக்கப்புறம் பார்த்தேனக்கா, அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கக்கா. நான் வந்துட்டு இப்படியெல்லாம் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியுமான்னு நினைக்கும் போது எனக்கே என்னை நினச்சி ரொம்ப பெருமையாக இருந்துச்சுக்கா. நான் வந்துட்டு ஒரு முடிவெடுத்துட்டேங்க்கா அப்படின்னு சொல்ல, என்ன தீபா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எல்லாத்தையுமே கார்த்திக் சார்கிட்ட சொல்ல போகிறேங்க்கா அப்படின்னு சொல்ல, என்ன தீபா யோசித்து தான் முடிவெடுத்திருக்கியா, நீ இப்போ மட்டும் எல்லாத்தையும் கார்த்திக் கிட்ட சொல்லிட்டேன்னா என்ன நினைப்பாரு, அதை பற்றிலாம் எதுவும் யோசித்து பார்த்தியா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் யோசித்து பார்த்துட்டேங்க்கா, கண்டிப்பாக சொல்லத்தான் போகிறேன். அவர் என்னை எங்கள் அம்மா வீட்டுக்கே அமிச்சாலும் பரவாயில்ல, நான் அவர்கிட்ட சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்க, திடீர்னு மீனாட்சி யாரையோ பார்த்து ஷாக் ஆகுறாங்க. தீபாவும் திரும்பி பார்த்து ஷாக் ஆகுறாங்க. நம்ம என்ன நினச்சோம், கார்த்திக் வந்திருப்பாரு அப்படின்ற மாதிரி நினச்சோம். ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அது வந்துட்டு அபிராமி ஐஸ்வர்யாவாக இருக்கும், அப்போ வந்துட்டு உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி. பட் வந்திருக்கிறது வந்துட்டு சிதம்பரம். சிதம்பரம் வந்துட்டு தீபாவை பார்த்து, வாம்மா வா, எப்படியோ ஏமாற்றி அந்த கான்ட்ராக்டை உன் புருஷன் கையில் வாங்கிட்டு போயிட்டா, எனக்காக என் கம்பெனிக்காக ஒரு பாட்டு நீ பாடி கொடுக்கணும், அதுவும் இந்த கோவிலில் வச்சு நீ சரின்னு சொன்னால் உனக்கும் தான் நம்ம சந்தோஷம், உனக்கு பெருமைன்னு கூட வையேன், என் கம்பெனிக்கு மட்டும் நீ பாடிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை ஓஹோன்னு வளர விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டது தீபா சொல்கிறாங்க, நான் உங்களை இந்த இடத்துல வச்சு பார்க்குறதே அசிங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், நான் தான் சொல்லிட்டேன்ல உங்களுக்காக எந்த ஒரு பாட்டையுமே என்னால் பாட முடியாது, கார்த்திக் சாருக்கு எதிராக என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்னத்தையும் வந்துட்டு மறந்துட்டு பேசிகிட்டு இருக்க, இப்போ கூட என்னால் சொல்ல முடியும் உன் புருஷன்ட்ட போய் நீ தான் பல்லவி அப்படின்னு, என்ன இருக்கிற பயமெல்லாம் விட்டு போயிடுச்சா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்களால் என்ன முடியுமோ அதை பார்த்துக்கோங்க, நான் இனிமேலாம் பயப்படுற மாதிரி கிடையாது, நீங்கள் யாருக்கிட்ட போய் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறேன். ஓஹோ என்னடாவன் அன்னைக்கு நம்ம புருஷன் முன்னாடி சவால் விட்டோம், அந்த இடத்துல சொல்லாமல் இப்போ வந்துட்டு தனியாக கூப்பிட்டு மிரட்டுறானே, மறுபடியும் பூச்சாண்டி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ நினச்சியா, இந்த தடவை நான் சொல்ல போகிறேன் பாரு, அதை யாராலையும் மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புருஷ ஆஃபீஸ் தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த சைடு மீனாட்சி சொல்கிறாங்க, என்ன தீபா இது, நீ சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்த இப்போ இந்த சிதம்பரம் வேற தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ சொன்னாவது பரவாயில்ல, கார்த்தி ஒரு வகையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உன்னை அக்செப்ட் பண்ணி ஏற்றுப்பாரு, உன் சூழ்நிலை என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுப்பாரு. இப்போ இந்த சிதம்பரம் வேற தேவையில்லாமல் வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், இவன்லாம் சும்மாவே இருக்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி திட்ட, அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல, இவருக்கு இதே வேலையத்தான் அலையிறாரு, பரவாயில்லக்கா எப்படி தெரிஞ்சா என்ன, இவ்வளோ நாள் எனக்கு தான் சொல்ல தைரியம் இல்லாமல் இருந்துச்சு, ஆனால் இப்போ சொல்கிறதுக்கு தைரியம் வந்துருச்சு, ஆனால் நேரம் கைக்குள்ள பார்த்தீங்களா அவர் போய் சொல்ல போகிறாரு, பரவாயில்ல கார்த்திக் சாருக்கு உண்மை தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் மீனாட்சி இந்த சைடு என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தி ஆஃபீஸில் இருக்காங்க. சிதம்பரம் வந்துட்டு வர்றாரு. வந்ததுமே என்னப்பா கார்த்தி சவால்லாம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. சரிப்பா எனக்கும் உன்னை கஷ்டப்படுத்த ரொம்பலாம் விருப்பம் கிடையாது, நீ எதுக்கு தேடி தேடி அலையிற, பல்லவி யாருன்ற உண்மையை நானே சொல்லிடுறேன் அது அப்படின்னு சொல்லி சொல்ல, சார் போதும் நிறுத்துங்க போதும், உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், பல்லவி யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, அதை கேட்டு சிதம்பரத்துக்கு மூஞ்சியே அப்படி வந்துட்டு செத்து போயிடுச்சு. அப்படியே தன்னால் ஒரு மாதிரி கிறங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. எனக்கு பல்லவி யாருன்னு நல்லாவே தெரியும், நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்து கிளாஸ் எடுக்க தேவையில்ல, ஒரு வகையில் பார்த்தா நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும் அப்படின்னு சொல்ல சிதம்பரம் ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனிமேல் வந்துட்டு ஸ்டோரி நல்லபடியாக போக போகுது. ஏன்னா இன்னும் வந்துட்டு டூ டேஸில் தீபாவோட பர்த்டே வரப்போகுது. அதை வந்துட்டு கார்த்தி வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணி அந்த நேரத்தில் உண்மையை சொல்ல போகிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.